மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் 50,000 மரக்கன்றுகளை வளர்க்கும் பணியில் நெற்குன்றம் ஊராட்சி நிர்வாகத்தினர் திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மரக்கன்றுகள் நட்டு திட்டத்தை தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் நெற்குன்றம் ஊராட்சியில் வேட்டைக்காரபாளையம் கிராமத்தில் மேய்க்கால் அரசு புறம்போக்கு இடத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் பாபு 15 ஏக்கர் நிலத்தை மாவட்ட நிர்வாகத்தின் உதவியுடன் மீட்டு அப்பகுதியில் அசோக மரம், புன்னை மரம், நாவல், பலா, மா உள்ளிட்ட 50,000 மரங்கள் நடும் திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் மூலம் மரம் வளர்ப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. மரக்கன்றுகள் நடந்த விழாவில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினரிடம் அப்பகுதி மக்கள் தங்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் வீடு வழங்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். பெல்ட் ஏரியா பகுதியில் பட்டா வழங்குவதற்கான நடவடிக்கைகளை அரசிடம் முறையிட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மேய்க்கால் மற்றும் அரசு இடங்களில் மரங்கள் வளர்க்கவும் கால்நடை தீவனங்கள் வளர்க்கவும் அனைத்து ஊராட்சிகளிலும் முன்மாதிரியாக இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் தமிழக அரசு அரசாணை மூலம் புதிய நகராட்சி பேரூராட்சிகளை உருவாக்கியுள்ளது என்றும் சில இடங்களில் அதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் வளர்ச்சிக்கு அவசியமானதாக அமைந்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதில் சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மாணிக்கம் ஆகியோர் உடனிருந்தனர்.
ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி வந்து நம்மளுடைய நெற்குன்றம் பஞ்சாயத்து தலைவர் அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே அவங்க நிறைய மரம் நட்டிருக்காங்க. 8 ஏக்கருக்கு மேலே மரம் நட்டிருக்காங்க. மறுபடியும் மீதி இருக்கிற இடங்களிலையும் மரம், நல்ல மரங்கள், பழ மரங்கள் அதெல்லாம் நடுறதுக்கான ஒரு இன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. இந்த ப்ரோக்ராமில் வந்து நான் மற்றும் நம்முடைய மரங்கள் நட்டு ஒரு அருமையான ஒரு என்வாயர்மெண்ட் இங்கே உருவாக்குறாங்க. அது மக்கள் எல்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. இங்கே வந்திருக்கும் போது மக்கள் அவங்களுடைய குறைகளையும் சொன்னாங்க. அவங்களுடைய வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பட்டா சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதெல்லாம் பேசி நாங்கள் அவங்களுக்கு வந்து அந்த விஷயத்தெல்லாம் பண்ணி தரோன்ற ஒரு அஷூரன்ஸை வந்து நான் எல்லோரும் சார்பாகவும் கொடுத்துருக்கேன். இன்னும் கூட பல கிராமங்கள், பஞ்சாயத்துகள் இந்த மாதிரி மரம் நடுறதா இருக்கட்டும், இல்லைன்னா நம்மளுடைய அந்த கழிவு டிஸ்போசலாக இருக்கட்டும், சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், இதிலெல்லாம் ப்ரொஆக்டிவாக முன்னாடி போகணும். திருவள்ளூர் மாவட்டம் ஒரு மாதிரியாக இருக்கணுன்றது எங்கள் எல்லாருடைய எண்ணம். இல்லை, மெய்க்கால் புறம்போக்கு வந்து கால்நடைகள் அவங்க வந்து யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம். சில சமயம் அங்கே வந்து மரம் நடுறது கூட யோசிப்பாங்க. ஏன்னா நாளைக்கு நாள் அதை வந்து ஃபாரஸ்ட்டுன்னு க்ளைம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்குது. பட் அப்படி இருந்தாலுமே கூட இந்த இடங்களில் எல்லாமே வந்து எவ்வளோ பசுமைப்படுத்த முடியுமோ அவ்வளோ பசுமைப்படுத்தணும். சில இடத்துல மரம் நட முடியும், சில இடத்துல வேறு விஷயங்கள் நட முடியும். அதற்கான முயற்சிகள் வந்து கண்டிப்பாக நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து நெற்குன்றம் பஞ்சாயத்து. அவங்க தன்னிச்சையாக அவங்க பண்ணுற அந்த ஒரு ஈவெண்ட் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்.
இதை வந்து மாவட்ட லெவலில், நம்முடைய தொகுதி லெவலில் அதை எல்லா இடத்துலையும் கொண்டு போகிறதுக்கு இதே ஒரு எக்ஸாம்பிளாக கொண்டு போவோம். அந்த பெல்ட் விஷயத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம திசா மீட்டிங்லையும் பேசணும். அதை பற்றி அரசாங்கங்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் நான் மறுபடியும் ஃபர்தராக டிஸ்கஷன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல முடிவு கூடிய சீக்கிரமே கொண்டு வருவோம். பார்ப்போம். நம்ம பொதுமக்களுடைய தேவைகள் அதிகமாக தான் இருக்கும் எப்போவுமே. ஆனால் ஒரு தாலுக்கா பிரிஞ்சால் அதனால நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது ஒரு தாலுக்காவில் பிரியும் போது அந்த தாலுக்காவுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பண்ணணும். தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து எல்லாமே பண்ணணும். அது அரசாங்கம் அதை கரெக்டாக பார்த்து பண்ணும். இன்றைக்கி கூட நிறைய பேரூராட்சி அறிவிச்சிருக்காங்க. அருமையான இவ்வளோ பேரூராட்சிகள், இவ்வளோ நகராட்சிகள், ஒரு ஒரு பெரிய ஒரு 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 புரட்சியே Tamil Nadu ட்டில் நடந்துட்டு இருக்குன்னு நான் சொல்ல முடியும். ஊருன்னு இல்லை, அந்த சென்னை பக்கத்தில் இருக்கிற எல்லாமே அவங்க ஃபீஸிபிலிட்டி இருக்கிறதெல்லாம் பார்த்து நகராட்சி, இன்ஃபேக்ட் நகராட்சி ஆகிறதுக்கு வேண்டான்னு கூட நிறைய குரல்கள் உண்டு. ஏன்னா லோக்கலில் உங்களுக்கு வந்து இந்த 100 நாள் வேலை ஒரு பெரிய முக்கியமான ஒரு இடம். அதெல்லாம் இல்லாமல் போகிறதெல்லாம் வந்து ஒரு கஷ்டமான விஷயம் தான் மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு. ஆனாலும் கூட ஜனத்தொகை பெருகும் பொழுது நம்ம வந்து இந்த சாலிட் வேஸ்ட், நீங்கள் குப்பை கொட்டுறதே பாருங்களேன், இங்கே நகராட்சியாக இருந்தால் அதுக்கு ஒரு இடம் இருக்கும், எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போது நிறைய பேர் வந்து அவ்வளோ குப்பை ஜென்ரேட் ஆகுது, அவங்க ஊராட்சியாக இருக்கிறதுனால அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள்லேருந்து அரசாங்கம் தெளிவாக பார்த்து எதை பண்ணணுமோ அதான் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. முதல்ல இப்போ தமிழகத்தில் நடக்கும் அரசாங்கம் வந்து மக்களுக்கான அரசாங்கம். மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஒரு கிரவுண்ட் லெவல்லேருந்து பண்ணணுன்றது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சரோட ஒரு எண்ணமும் கூட, அது எங்கள் எல்லாரும் எண்ணமும் கூட. கண்டிப்பாக எந்த ப்ரோக்ராம் மக்கள் கேட்குறாங்களோ அவங்களுக்கு, அதுவும் அடித்தட்டு மக்களுக்கு எது தேவையோ அதை செய்வதற்கான எல்லா முனைப்பும் நாங்கள் பண்ணுவோம். கண்டிப்பாக நான் தான் சொன்னேன்ல, இந்த உணவகங்கள், ரேஷனு, 100 நாள் வேலை திட்டம், இதெல்லாம் மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய ஒரு முக்கியமான ஒரு இடங்கள். அந்த சென்சிட்டிவிட்டி எனக்கு புரியும். கண்டிப்பாக அதுக்கான எல்லா விஷயமும் நாம் பண்ணுவோம்.